ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் இலக்கும் நோக்கமும். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் 24வது வசனம். 2018ஆம் ஆண்டு அமெரிக்காவைச் சேர்ந்த விளையாட்டு வீரரான காலின் ஓ பிராடி இதுவரை நடைபெறாத ஒரு வகை நடையை மேற்கொண்டார். அவர் அனுதின தேவைக்கான பொருட்கள் அடங்கிய வண்டியை இழுத்துக்கொண்டே அண்டார்டிகா பகுதி முழுவதும் தனியாக 932 மைல்களை 54 நாட்களில் கடந்து விட்டார். அது ஒரு மறக்க முடியாத அர்ப்பணமும் தைரியமும் உடைய பிரயாணமாக இருந்தது. பனியிலும் குளிரிலும் தனிமையாக சோர்வடையச் செய்யும் நீண்ட தூரத்தை நடந்த அனுபவத்தை பற்றி ஓ பிராடி கூறும்போது, நான் ஆழ்ந்த முயற்சிக்குள் இழுக்கப்பட்டேன். முழு நேரமும் என்னுடைய கவனம் இலக்கின் முடிவையே நோக்கி இருந்தது. இந்த பிரயாணத்தில் ஏற்பட்ட ஆழ்ந்த அனுபவங்களையே நினைத்து கொள்ள என்னுடைய சிந்தனை முழுவதையும் அனுமதித்தேன் என்று கூறுகின்றார். இயேசுவின் விசுவாசிகளாகிய நாமும் கைக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்றினை இந்த அறிக்கை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. கிறிஸ்துவின் விசுவாசிகளாகிய நாம் நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் தேவனை மகிமைப்படுத்துபவர்களாகவும் மற்றவர்களுக்கு தேவனை வெளிப்படுத்துபவர்களாகவும் வாழ வேண்டும் என்பதையே இலக்காக கொண்டிருக்க வேண்டும். ஆபத்து நிறைந்த பாதை வழியே பயணிக்கும் போது பவுல், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன் என அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் 24வது வசனத்தில் குறிப்பிடுகின்றார். நாம் இயேசுவோடு உள்ள உறவில் நாம் அவரோடு நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கை பயணத்தின் நோக்கத்தை உணர்ந்து கொள்வோமாக. ஒரு நாள் நம்முடைய இரட்சகரை முகமுகமாய் சந்திப்போம் என்பதை கருத்தில் கொண்டவர்களாய் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். கூறினவர் டேவ் பிராணன். இயேசு கிறிஸ்துவோடு நாம் கொண்டுள்ள உறவு எப்படி நம்முடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றுகின்றது? இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள அன்பை நம் வாழ்வு எப்படி மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றது? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.